சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. நேற்று ஷாப் வீடியோ போட்ட பாருங்க, நச்சுன்னு செம்மையான வண்டி சார். இந்த ரேட்டு பார்த்தா 2000 ரூபாய் 2.25 ரூபா சொல்லியிருந்தாங்க. ஒருத்தர் சொன்னார் வேலை சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு. கம்பல்சரி நான் வேலை சொல்லி ஆவேன். ஏன் சொல்லிட்டா வண்டினா வண்டி, அந்த தரமான வண்டி விட்டுறாதீங்க. நேற்று பாருங்க, ஒரு அண்ணன் இந்த வண்டி பார்த்து ரேட்டு பேசிட்டு விட்டு போட்டார். நம்மாட்டி இந்த வண்டி வந்து 1,80,000 கேட்டு போனார். அண்ணா இவங்க 2.25 தான் சொன்னார். அண்ணன் எத்தனை 1.5 ரூபாய் கேட்டார், 1.60 கேட்டார். முன்ன பின்ன பேசி அதோட கம்மியாக குத்தம் பாருங்க. எப்போயும் பணத்தை வந்து கண்ணில் காட்டுறா, கண்ணில் காமிச்ச ஒரு இவர் தான். கை கொண்டு அண்ணா கண்ணில் காமிச்சில்ல பாருங்க. அண்ணன் பார்த்தினாக்கா அதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அது பில்டிங்க்கு இன்ஜினியர் எல்லாம் வேலைலாம் செய்கிறாப்பில்ல, மேஸ்திரி மாதிரி சூப்பராக அட்டகாசமாக வந்து பேசினார். எனக்கு மைலேஜ் வண்டி வந்து 20 வரும் மைலேஜ், செட்டு, டிவி எல்லாமே இருக்குது பாருங்க. அண்ணன் எங்கேருந்து வந்தால் மணி சொல்லுவார் பாருங்க. சொல்ல
வணக்கம் சார், நான் சீனிவாசன் பேசுகிறேன். திருவண்ணாமலேருந்து வந்தேங்க. சென்னையில் ஒர்க் பண்ணுறேன். நான் சிவில் இன்ஜினியராக இருக்கேன். அண்ணாகிட்ட வந்தேன். வண்டி நான் 2 வருஷமாக பார்த்துட்ருக்கேன் அவர் வீடியோ. அவர்கிட்ட தான் எடுக்கணுன்ட்டு வந்தேன். நான் வண்டி 2 வண்டி வச்சுருந்தேன், 15 வருஷமாக வச்சுருந்தேன். கொடுத்துட்டு இவர்கிட்ட வாங்கணுன்றதுக்காகவே இங்கே வந்து இப்போ வண்டி எடுத்துகிட்டு போகிறேங்க. நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்தாரு. எல்லாரும் வாங்க, கண்டிப்பாக வாங்க, நல்லா பண்ணி கொடுப்பாரு.
ஓகே ஓகே. கிட்டத்தட்ட அவங்க சொன்னதுக்கு எவ்வளோ நான் கம்மி பண்ணி எடுத்து கொடுத்தேன்? நான்
40-45,000த்துக்கு கம்மி எடுத்து கொடுத்தாரு.
45 ரூபாய் கம்மி எடுத்து கொடுத்தேன் பாருங்க.
ஆமாம்.
சொன்னதோட விலை கம்மியாக தான் எடுத்து கொடுத்த பாருங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. என்னுடைய ஒரே கொள்கை, கஷ்டப்பட்டு வீட்டை கட்டு சார். இவர் அடுத்து ஒரு அண்ணன் வீட்டை கட்ட போகிறார், பெரிய வீடு கட்ட போறாரு, இன்னும் பெரிய கார் வாங்குவார். ரெண்டாவது ஹைலைட்டை பார்த்தீங்கன்னா கம்பல்சரி யாரும் சொல்லி பேர் கேட்க மாட்டாங்க சார். சரவணா கம்பல்சரி வந்து எல்லாரும் வேலையை சொல்லுவேன். நன்றி, வணக்கம் சார். போட்டு போட்டு ஓகேண்ணா, ஓகே ஓகே. பாருங்க, சென்னை பல்லாவரம் போது பாருங்க, செம்மையாக சார் வண்டி, நல்லா கிட்டங்க வண்டி. மனசு திருப்தியாகுது எனக்கு உண்மையிலே. யார் கொடுப்பாங்க 1,60,000? அப்போ நான் ஒரு எட்டு ஓடுதா செட் பண்ண அப்படி ஓடும். அப்படியே பாஸ் பண்ணிக்கோ சார். வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. இன்னைக்கு அட்டகாசமாக வெள்ளிக்கிழமை பாருங்க. இன்னைக்கு போயிட்டு ஒரு 400 பேருக்கு மனசு திருப்தியாக போய் எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணிட்டு வந்தேன். அந்த அன்னதானம் பண்ணுற சந்தோஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அக்கா, இன்னொரு அக்கா, அக்கா தங்கச்சி 2 பேரும், ஒரு புள்ள அவங்க ஒரு புள்ள எல்லாம் வந்து சந்தோஷமாக இந்த வண்டி எடுத்துன்னு போகிறாங்க பாருங்க. இந்த வண்டி நான் வீடியோ போடல, சீப் அண்ட் பெஸ்ட்டில் விலை கம்மியாக கொடுத்தேன் பாருங்க. வேறு யாருமே தர ரேட்டு கட்டேன். இந்த ரேட்லாம் சொன்ன எங்கேயோ சொன்னாங்க, குறைச்சி எடுத்து கொடுத்தேன் பாருங்க. இது ஹைலைட்டே பார்த்தினாக்கா இவர் வந்து செங்கத்தில் இருக்குங்களா, செங்கத்தில் இருக்காங்க. அங்கேருந்து வந்து அவங்க சின்ன தம்பிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் போய் வரணும்னு சொல்லிட்டு வாடகை கொடுத்து சமாளிக்க முடியலன்னு சொல்லிட்டு சொந்தமாக காரை வாங்கிட்டாங்க. அதனால் நல்ல மாரி அந்த குழந்தை மனசார நல்ல மாரி குணமாகணும்னு சொல்லிட்டு எல்லாம் வேண்டிங்க. இந்த அக்கா பேசுகிறாங்க பாரு, எங்கேருந்து வர எங்கேருந்து சொல்லுவேன், சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லலாம், பேசுனா எங்கேருந்து வர சொல்லுங்க.
என் பேர் சரவணன். நான் செங்கத்துலேருந்து வரேன். 3 வருஷமாக வீடியோ பார்த்துட்டு இருக்கேன். அண்ணாகிட்ட தான் வாங்கணும்னு இருந்தேன் காரு. அப்புறம் வந்தேன், நல்லா பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தாரு. எல்லோரும் நம்பி வாங்க, நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி தராரு.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா தான் இந்த வியாபாரத்துக்காரருக்கு சூப்பராக பேசுனாங்க. பொறுமையாக இல்லைங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக பேசுனாங்க அந்த அக்கா. எங்கே இருந்தாலும் சொல்லுங்க அக்கா, எங்கே இருந்தாலும் சொல்லுங்க அக்கா.
நாங்கள் செங்கத்துலேருந்து அதுமாரி அவரும் பேசி வாங்கி எங்களுக்கு கொடுத்துட்டாங்க.
ஓகே ஓகே, நீங்கள் என்ன பர்பஸ் இப்போ எடுக்கிறீங்க?
ரொம்ப நன்றி.
நீங்கள் இப்போ என்ன எதுக்கு எடுக்கிறீங்க வண்டியை?
பையன் உடம்பு சரியில்லை, வாடகை எங்களால் சமாளிக்க முடியல, அதனால சொந்தமாக வாங்கிக்கலான்னு வந்தோம்.
ரைட் ரைட். இப்போ எங்கே போகிறீங்க? நேரா
நேராக செங்கம் போகணும்.
எங்கே போகிறீங்க?
ம் சரி.
ரைட் ரைட். இவங்க வந்து அக்கா, இவங்க தங்கச்சி பாரு. சொல்லுங்க, எங்கே வரீங்க நீங்கள்? எங்கே இருந்து வரீங்கக்கா நீங்கள்?
வேலூர்
நாங்கள் வேலூரில் வேலை செஞ்சுன்னு இருக்கிறோம். காட்பாடியில் இருக்கிறோம். விஐடிக்கு எதித்தாப்புல. அக்கா இதை மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. சரி வாங்கக்கா, அங்கே ஒரு இடம் இருக்குது, பார்க்கலாம் வாங்க அப்படின்னோம். நம்பி வந்தாங்க. இங்கே அண்ணாவும் நல்லா பார்த்து பேசி கொடுத்தாங்க. எந்த இதுவும் இல்லை. ரொம்ப thanks.
அப்பா எல்லாரும் வரலாமா காப்பனா? எல்லாரும் வரலாமா?
எல்லாமே வரட்டும்.
எல்லாமே வரலாம், வந்து இது பண்ணலாம்.
நாங்கள் உன்னை பார்த்து எல்லாமே நாங்கள் சிரிப்போம். இவர் எவ்வளோ இதுவாக பேசுகிறாரு பாருப்பா, எவ்வளோ ஜல ஜலன்னு
பேசு பேசு பேசு.
சரிங்க.
அப்படின்னு பேசுவோம் நாங்கள்.
ஓகே ஓகே,
உன்னை பார்த்து நாங்கள் நிறையவே சிரிப்போம்.
ரைட்டுக்கா ரைட்டுக்கா.
அண்ணாடிக்கும் காட்டுவான், இது பாருமா அந்த அண்ணன் எப்படி பேசுகிறாருன்னு.
சரிக்கா, அப்போ எல்லாரும் வரலாமா?
ம் எல்லாமே வாங்க, நல்லா கம்மி பண்ணி கொடுக்குறாரு. அவருக்கும் வந்து நீங்கள் நிறைய பேர் வாங்கி போனால் ரொம்ப நன்றி. வாங்கோ.
ரைட்டுக்கா, ரொம்ப நன்றிங்கக்கா. சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசம் இண்டிகா பாருங்க. நேற்று ஷாப் வீடியோ போட்டேன், மூணு நாளும் போட்டேன். இதில் வந்து தனியாக நேற்று வந்தது வண்டியை, அந்த வண்டி வேறு வண்டி போட்டேன். அதை விட இது வண்டி சூப்பராக இருக்குது. ஏசிலாம் பக்கா ஒர்க்கிங் நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தான் அன்னதானம் பண்ணிட்டு வந்தேன். இன்றைக்கி 2-3 வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. அண்ணன் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு சிவிக் ஒன்று எடுத்து போனார் இவர் ஃப்ரெண்டு மூலியமாக. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து இவருக்கு வேணும் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு இவர் யாருனாக்கா நம்ம இளைஞர் இருக்கார். அங்கேருந்து வந்து கஷ்டப்பட்டு சம்பாரித்து ஒரு மெக்கானிக்காக இருந்து சிறுக சிறு சேர்த்து வச்சு இந்த இண்டிகா எடுத்து போகிறார். நானும் ஒரு பிடி ஓட்டி சம்பாரிச்சிக்கலான்னு ஒரு ஆசைனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஒய்ஃபுடைய ஜுவல்ஸ் வச்சு எடுத்துன்னு போகிறாரு. பெரிய விஷயம் உண்மையிலே. எல்லாருக்கும் ஒரு ஆசை தாங்க எல்லாருக்குமே. அண்ணன் எங்கேருந்து வந்தார் எடுத்து சொல்கிறத விட இவர் சொந்த ஊர் வந்து பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரிங்களா?
ஆமாப்பா,
பாண்டிச்சேரி வந்துருக்காரு. எங்கேருந்து வந்தால் சொல்ல பாருங்க.
பாண்டிச்சேரிலேருந்து வரேண்ணா. இதுக்கு முன்னாடி ஹோண்டா சிவிக் ஒன்று எடுத்துகிட்டு போயிருந்தேன். வண்டி சூப்பராக இருந்துச்சு. அதனால மறுபடியும் தேடி அண்ணனை தேடி வந்து 1.25 சொன்னாங்க வண்டியை. அண்ணன் எங்களுக்காக பேசி 1.2க்கு முடிச்சு கொடுத்துருக்காப்புல. தேங்க்ஸ்ண்ணா.
எல்லா பேப்பர்லாம் கரண்ட் இல்லை எல்லாமே.
எல்லாமே சூப்பராக இருக்குது, பக்காவாக இருக்குது.
ஏசிலாம் எப்படின்னா இருக்குதா?
ஏசிலாம் சொல்லவே தேவையில்ல, நல்லா இருக்குது.
சொல்ல தெரியல. பாருங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த ஃபோட்டோ புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் லைவாக வருங்க. இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். நன்றி, வணக்கம்.
பாருங்கள், பாண்டிச்சேரி போது பாருங்கள், சூப்பராக. பத்திரம் பத்திரம் பத்திரம். சூப்பராக ஒரு வண்டி நச்சு பாருங்க. சார் வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சர்வம் பேச பாருங்க. அட்டகாசமாக நீ பாரு, விநாயகர் சதுர்த்தி மட்டும் ஒரு 10 வண்டி மேலே கொடுத்துட்டேன். நல்ல வியாபாரம், அருமையான வியாபாரம். உங்கள் ஆதரவு என்னைக்கும் கிடைக்கணும், நல்லா இருக்கணும். அண்ணன் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை பக்கத்தில் அறந்தாங்கில வந்துருக்கிறாரு. வந்து பார்த்து இந்த ஃபேஸ்ட்டாக வீடியோ போட்டிருந்தா லட்டு மாற்றிட்டாரு. அவருக்கு இவர் சொன்ன சொல்கிற நான் 1,37,000 40,000 போட்டிருந்தேன். எத்தனை ஒரு ரூபாய்க்கு ஆகுமானாரு. அப்புறம் 1.5 கொடுனாரு. அப்புறம் 1.10 கேட்டார். முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்துட்டு பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். அண்ணன் எங்கேருந்து வரதுன்னு சொல்ல பாருங்க. சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கிலேருந்து வர்றோம். வண்டியை பார்த்தாக்கில் பிடிச்சிருந்துச்சி. அது நேற்று நைட்டு கிளம்பும்போது ஃபோன் அடித்தேன். காலைல வந்துட்டு ஃபோன் அடித்தேன். வந்தாக்கில் எடுத்து கொடுத்துட்டாங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
அப்போ எல்லாம் வரலாமாண்ணா?
எல்லோரும் நான் தாராளமாக வரலாம். வந்து ரேட்டு கம்மியாக இருக்குது. பிடிச்ச வண்டியை எடுத்துகிட்டு போகலாம்.
நீ பேச, எங்கே தர சொல்லு, சொல்லு, எங்கே தர சொல்லு, என்ன ஊர்ல வரீங்க?
அறந்தாங்கிலேருந்து வரோம். வண்டி ஃப்ரெண்டு பார்த்தாப்புல, அது அவருக்கு பிடிச்சிருந்துச்சி. வந்து பார்த்தா நல்ல நல்ல ரெஸ்பான்ஸு, நல்ல வண்டியாக எடுத்து கொடுத்துருக்காங்க. நன்றி.
பாருங்க, இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் லைவாக வரும், விட்றாதீங்க. நல்ல வண்டியில் நிறைய வண்டி வருது, கம்மி கம்மியாக வந்து பார்க்கறது நிறைய வண்டி தர எடுத்துன்னு போங்க. பாருங்கள், யாருமே தர மாட்டாங்க. இப்போ 350 கிலோமீட்டர் போனவர். அப்புறம் என்ன பண்ணார், எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும்னு சொன்னார். நான் என்கிட்ட காசு கொடுக்கணும்னு காசு கொடுத்துட்டாரு. எஃப்சி இன்சூரன்ஸ் நானே பண்ணி கொடுத்துட்றேன். Compulsory DO, FC insurance, name transfer எல்லாமே மொத்தமே விலை கம்மியாக போக வேண்டியது. இப்போல்லாம் வந்து எல்லாம் நேம் ட்ரான்ஸ்ஃபர் எஃப்சி ஆச்சுன்னா எல்லாம் வீட்டுக்கு கார்டு வீட்டுக்கே வந்துடுது. எங்கள் கையெல்லாம் கொடுக்குறதில்ல, ஆல்ரெடி நேரம் வந்துடும். விட்றாதீங்க, நல்ல நல்ல வண்டியை தரேன், வாங்க. எல்லாம் விநாயகர் சதுர்த்தியை நல்லா கொழக்கட்டை சாப்பிட்டு நல்லா இருங்க. நன்றி, வணக்கம். பாருங்க, அறந்தாங்கி போது பாருங்க வண்டி அறந்தாங்கி. சார் வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. இன்றைக்கி எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள், நல்லா இருக்கணும். இன்றைக்கி பாருங்கள், அண்ணன் வந்து ஒசூரில் வந்திருக்காரு. ஒரு குடும்பத்தோடு வந்து அருமையான வண்டி. இன்னும் சொல்ல பாருங்க, ஒரு பாய் சார் ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த நம்ம கிறிஸ்டின் சார் உண்மையாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வந்தாங்க, பேசி அட்டகாசமாக இந்த வண்டி எடுத்தாங்க. ஒரு ஹைலைட்டே பார்த்தோன்னா அவங்களும் ஒரு இதுதான், கிறிஸ்டின்ஸ் தான், இவங்களும் கிறிஸ்டின்ஸ் தான். வந்து ஜம்முனத்தை எம்மதமும் சம்மதன்ற மாதிரி நல்லா உண்மையிலே நல்லா அழகாக பேசி இந்த வண்டி எடுத்துட்டாங்க. ரொம்ப சீப்பான விலையும் கொடுத்தேன் நான். இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 2 ரூபாய் 2.25 ரூபாய் விற்கிற வண்டியை வெறும் 1,27,000 கொடுத்தோம் பாருங்க. நம்ம வாங்கின வேலையும் சொல்லுவேன், விற்ற வேலையும் சொல்லுவேன். அதனால் எனக்கு வந்தாங்க, பேசி அழகாக பேசி எடுத்தாங்க. எனக்கோசம் இந்த கடை நல்லா இருக்கணும் ஜெபம் பண்ண போகிறாங்க பாருங்கள். எங்கேருந்து வந்தால் சொல்லுங்கள் ஐயா.
அண்ணா வணக்கண்ணே, நான் ஒசூர்லேருந்து வரேங்க. வண்டி அண்ணன் லோ பட்ஜெட் சரவணன் யூடியூப்பில் சேனலில் பார்த்துங்க. ஒரு வருஷமாக பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ணன்கிட்ட வண்டி எடுக்கணும்னு நான் வந்தேன். அந்த நம்பிக்கை வீண் போல் நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாரு. ரொம்ப நன்றிண்ணா.
என்ன வேலை செய்றீங்க அண்ணா நீங்கள்?
நான் ஆம்புலன்ஸ் டிரைவராக இருக்கேன் கம்பெனியில், ஒசூர்லேருந்து வரேங்க.
Right, okay madam. எங்கேருந்து வரீங்க மேடம்? நீங்கள் சொல்லுங்கள் மேடம்.
நான் ஒசூர்லேருந்து வரேன் சார்.
எப்படி மேடம் வண்டி நல்லா இருக்கா மேடம்?
வண்டி நல்லா இருக்கு மேடம். அண்ணன் போலே நல்ல குணம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே மாதிரி நீங்களும் வாங்க, அண்ணன்கிட்ட வாங்கிட்டு போங்க. ஆண்டவரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவுமே
ரொம்ப
எப்போவுமே கிடைக்கும்
இருக்குங்கண்ணா. நாங்கள் ரெண்டு பேருமே ஜெபம் பண்ணோம். தினமும் உங்கள் பேரை சொல்லி நான் ஜெபம் பண்ணுறேங்கண்ணா.
சொல்லி ஜெபம் பண்ணுறோம்.
உண்மையாக இப்போ
நாங்கள் வேளாங்கண்ணிக்கு போகலான்னு நாங்கள் இருக்கோம்.
ரைட் ரைட்
கண்டிப்பாக போயிட்டு வரோம்.
வேளாங்கண்ணிக்கு போகிறோம், முதல்ல போகிறோம் வேளாங்கண்ணி அம்மா கோயிலுக்கு. அந்த தாய்கிட்ட உங்கள் பேரை சொல்லி நான் ஜெபம் பண்ணிட்டேன்.
நீங்கள் அங்கே போய் ஜெபம் பண்ணுங்க, என் கடைக்கு இப்போ ஜெபம் பண்ணுங்க.
ஆ
பாருங்க பண்ணுங்க,
கண்டிப்பாக பண்ணுறேன் சார்.
சரிங்கண்ணா.
அப்பு
கிட்ட சொல்லுங்க.
சொல்ல.
எனக்கு வண்டி பிடிச்சிருந்தது. எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது வண்டி. எங்கள் அப்பாவுக்கோசரம் நான் எடுத்த வண்டி.
நீங்கள் வர்றீங்க
உங்களை நீங்கள் வரீங்க, நாங்கள் தரீங்க.
வர்றீங்க டீசல் ஒரு ஜெபம் பண்ணிருக்கீங்க.
டீசல்.
பண்ணுங்க.
தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். அப்பா இறைவா, இதோ இந்த வேலையிலே சரவணன் தேடணும்னா அந்த அண்ணனை தேடி நான் வந்திருக்கோம். நான் வண்டியை வாகனத்தை வழிநடத்தி கொடுத்து நமக்கு நல்லபடியாக ஆசீர்வாதம் தந்து வணிகம் பண்ண ஜபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, இதோ அண்ணனை வளர்த்தி அவங்க குடும்பம் ஆசீர்வதித்து எல்லோரும் எப்பவுமே சந்தோஷத்தோடு இருக்க அருள் புரியும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நல்ல பிறாலே ஆமீன்.
ஆமீன்.
இயேசுக்கு புகழ், இயேசுக்கு நன்றி.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. அவருடைய வியாபாரம் நல்லா இருக்கணும்.
நல்லபடியாக நீ நல்ல நிலைமை வரணும்.
அவங்க குடும்பத்தோட அவரும் அவங்க பசங்களோட நல்லா ஆசீர்வாதத்தோட என்றைக்குமே கர்த்தர் அவருக்கு ஆசீர்வாதம் கொடுக்கணும் ஆண்டவரே.
நல்லா ரைட். பாருங்க, இன்னைக்கு ஒரு விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு ஏதோ என் குடும்பத்தை பார்த்து ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. நான் 1000 ரூபா டீசலும் கொடுத்துட்டேன் உங்களுக்கு. நல்லா இருக்கணும்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றிண்ணா.
ஆமாங்க.
நன்றி நன்றி
நன்றி அண்ணா, ரொம்ப thanks.
பாருங்க அட்டகாசமாக. பாய் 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 பாய்ண்ணா. பாருங்க அட்டகாசமாக ஒசுறு போகுது பாருங்க. ஃபோர்டு ஃபிகோ பாருங்க சூப்பராக. நீங்களும் கம்மி கம்மி ரேட்டில் சீப்பான ரேட்டில் அப்பா சொல்லியிருப்பாரு, கம்மி ரேட்டில் அதிரடி ஆஃபர் எடுத்துன்னு போயிட்டாங்க. நீங்களும் வந்து கம்மி கம்மி ரேட்டில் அட்டகாசமாக எடுத்துன்னு போயிடுங்க.
சார். வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. இன்னைக்கு பாரு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் 4 வண்டி கொடுத்துரு பாருங்க ஒரே நாளில். நேற்று ஒரு 7 வண்டி, மொத்தம் 14 வண்டி தொடர்ந்து சோல்ட் அவுட் வீடியோ போடுறோம் பாருங்க. இதை பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேற்றே ஃபோன் பண்ணார், இந்த வண்டி எனக்கு ஓணுன்னு சொல்லிட்டு. அந்த அம்மா தான், அம்மா 2 பிள்ளைங்க சூப்பராக பேசி இந்த வண்டி ரேட்டு 1,25,000 சொன்னாங்க. அப்புறம் என்ன பண்ணால் 1,15,000 போட்டேன். அடுத்த 80 ரூபாய் கேட்டாங்க, அப்போ 85 கேட்டாங்க. வெறும் 92 ரூபாய் கொடுத்தோம் பாருங்க. நல்லா லக்ஸுரியான வண்டி. அதே மாதிரி பார்த்தா இந்த இவர் வந்து டீ குடிக்க போயிடாரு, இந்த வண்டியும் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு.
இந்த ரெண்டு வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அவங்க வந்து வந்து அப்புறம் பேசுவாங்க. இவர் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை அடுத்து மணலில் இருந்திருக்காங்க. எங்கேருந்து வந்தார் எத்தனை மணி சொல்ல பாருங்க. சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்க.
இது மாதிரி காலைல டைம் நாங்கள் வண்டி எடுக்க வந்தோம். வண்டி பார்த்தோன்னா வண்டி பிடிச்சிருந்தது. நாங்கள் அண்ணாகிட்ட முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்லி வச்சிட்டோம். அதுக்கேற்ற மாதிரி வண்டி அண்ணாவும் நல்லா பண்ணி கொடுத்தாரு. ஃபஸ்ட்டு 1.25 சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு 80 ரூபா கேட்டோம். அண்ணா எல்லாத்தையும் பேசி முடிச்சு கரெக்டாக பக்காவான ரேட்டு உடச்சி எங்களுக்கு எந்தளவுக்கு நல்லா பண்ண முடியுமோ அந்தளவுக்கு நல்லா பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தாரு. அவர் வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக நான் பார்க்குறேன். நான் அந்தளவுக்கு பார்த்துருந்து எல்லோரும் எடுத்துன்னு போயிருக்காங்க. சரி, நம்மளும் நேரில் வந்ததுக்கப்புறம் தான் அதோட இது நல்லா தெரியுது. ஓகே, அவர்கிட்ட வந்து நம்பி எடுக்கலாம், நம்ம சரவணன்ட்ட நம்பி வாங்க, எல்லோரும் சந்தோஷமாக போவீங்க. ஓகேங்களா?
வண்டி ட்ரையல் பண்ணிச்சு எப்படி இந்த வண்டியை ட்ரையல் பண்ணி?
ட்ரையெல்லாம் எங்களுக்கு கூட இருந்து அண்ணா எல்லாத்தையும் பண்ணி கொடுத்தாரு. வண்டி ஓட்ட நல்லா சூப்பராக தான் இருக்குது. இப்போதைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காரு அண்ணா.
லோ பட்ஜெட்டில் இந்த வண்டி கிடச்சிது.
இது ஹைலைட்டே பார்த்தோன்னா இந்த வியாபாரம் பண்ணி முடிச்சது காரணமே எங்கள் அக்கா தான். சூப்பராக அந்த கஸ்டமர்கிட்ட பேசி எடுத்து. அக்கா எங்கே இருந்தால் சொல்லுங்க, சொல்லுங்க அக்கா, எங்கே இருந்தால் சொல்லுங்க.
நாங்கள் மணலிலேருந்து வரோம். ஆனால் இந்த வண்டி இவ்வளோ ஒரு லோ பட்ஜெட்டில் கிடச்சதுக்கு சரவண அண்ணாவுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும்.
ரைட். இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா அக்கா வந்து தனிமையாக நல்லா படிக்க வச்சு பசங்களை சவால்னு வளர்த்து காரை வாங்கி எனக்கு ஹாஸ்பிட்டல் போத்த ஓத்த எடுத்து பாரு. சூப்பர் காக்கா, கை கொடு காக்கா.
நன்றி.
சூப்பர் காக்கா. ரைட்டு. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்படி பாருங்க, சென்னை போகுது பாருங்கள், மணலி போகுதுங்க. சூப்பராக வண்டி. ஏதோ ஒரு வண்டி போகுது, இந்த வண்டியும் போகுது, சென்னை போகுது, இதோ அந்த வண்டி வெள்ளை கலர் வண்டியும் போகுது. மொத்தம் 4 வண்டி இன்னைக்கு ஒரே நாளில்.
பாருங்க, அட்டகாசமாக ஒரு வண்டி கிளம்புது பாருங்க. நீங்களும் அவங்க வந்து கம்மி கம்மி ரேட்டில் அதிரடி ஆஃபில் எடுத்துன்னு போவாங்க. நன்றி, வணக்கம் கிளைண்டி. நீங்களும் வாங்க, கம்மி கம்மி ரேட்டில் அதிரடி ஆஃபில் எடுத்துன்னு போங்க. அட்டகாசமாக என்னவா போகுது பாருங்க. நாங்கள் வீடியோவே போடல, வந்துச்சு டக்குன்னு தூக்கிட்டாங்க பாருங்க. கஸ்டமர் சென்னை கஸ்டமரு அழகாக போகுது பாருங்க. என்னவா நீங்களும் வாங்க, கம்மி கம்மி 4 வண்டி அதிரடி ஆஃபில் போட்டு போட்டு தள்ளுறங்க. நீங்களும் வாங்க, கம்மி கம்மி ரேட்டில் எடுத்துன்னு போவீங்க.
வணக்கம் sir, Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசமாக ஜென்னஸ்ல பாருங்க. 2008 மாடலு, 28 அடி பேப்பர் கரண்ட்டு, சீப் அண்ட் பெஸ்ட்டாக தூத்தம் பாருங்க. இன்னைக்கு மார்க்கெட்டு 1.5 ரூபா 1.75 வித்துனுக்குது. எத்த சாட்டு 1,10,000 கேட்டார், அப்புறம் 1.20 கேட்டார், 1,27,000க்கு தூத்தம் பாருங்க. அண்ணன் ரொம்ப தங்கமான குணம். நம்மள மாதிரி ஒரு யூடியூப் சேனல் வச்சாரு, மேல் மேலே வளர்ந்தோம். என்ன சேனல் நம்ம சேனல் பேர்?
ஜேஎம் ட்ரெண்ட்ஸ்.
ஜேம் ட்ரெண்ட்ஸ்னு ஒரு சேனல் ஒன்று. இவர் ஆதரவு கொடுங்க, எனக்கு கொடுத்த ஆதரவு இவனுக்கு கொடுங்க, எல்லாம் நல்லா இருக்கணுங்க. அண்ணன் உண்மையிலே தங்கமான மனசு. என்கிட்ட வாங்கியே அவனை வண்டி சொல்லிட்டு ஒத்த கால் நின்று எத்தா இருந்த வண்டியை நீ 4 வண்டி கொடுத்துட்டேன். அண்ணன் எங்கேருந்து வந்தாரு இதுன்னு சொல்லுவார் பாருங்க. நல்லா தங்கமான மனசு.
நான் சென்னையிலேருந்து வர்றேங்க. நான் காலையிலே வந்துட்டேன். வண்டி காமிச்சாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒவ்வொரு மாடலும் ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. அதுவும் அண்ணனோட சரவடி சரம் ஒன்றும் சும்மா வேற லெவலில் இருந்துகிட்டு இருக்கு. அந்த கஸ்டமர்கிட்ட கேட்குறாரு பாருங்க, 1.60 சொல்லி 1.40 சொல்லி எங்களுக்கோசம், யார் அவருடைய கஸ்டமருக்கோசம் 1.10 சொல்லி 1.15 1.27 ஃபைனல் பண்ணி கொடுத்தாங்க. நான் நினச்சே பார்க்க முடியல. அண்ணன் என்னைக்கு சரவட்டி சரவண சும்மா வேற லெவலு. எல்லாரும் வாங்க, அண்ணன்ட்ட காரை பை பண்ணுங்க.
ரைட்டு ரைட் ரைட் ரைட்.
ரொம்ப நன்றி மக்களே, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
அண்ணன் அருமையால் வேற லெவலில் பேசிட்டாரு. உண்மையா ரொம்ப தங்கமான மனுஷன்.
தேங்க்ஸ்ண்ணா.
இந்த அண்ணனுக்கோசமே என் சார்பா பெட்ரோலுக்கோசரம் 500 இலவசமா அதிரடியாக தர போகிறேன்.
சரவடி சரவணன் கலக்கிட்டாரு பார்த்தீங்களா? ரொம்ப நன்றிங்கண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
500 பெட்ரோல் நம்மளால முடிஞ்ச சக்தி தான்.
சரி, ஓகேண்ணா, ஓகேண்ணா, போதுண்ணா.
ரைட், ஓகே.
ரொம்ப சன்.
அப்படியே சுற்றி காட்டுவீங்களா? அப்படியே சுற்றி காட்டுவோம் ரோட்டு. ஐயோ ரோட்டு. ஆ எத்துடா, பாஸ் பண்ணிக்கோ. பாத்துல போங்க போங்க போங்க, இன்னும் பத்தில போ சார்.
பாருங்க, அட்டகாசமாக போகுது பாருங்க சென்னை எஸ்டிலோ. நீங்கள் வாங்க, கம்மி கம்மி ரேட்டில் அதிரடி ஆஃபரில் எதுவும் போவீங்க.
வர்றீங்க, நான் தர்றேங்க. துர்கா பவன் ஹோட்டல் இங்கே வந்துட்டினாவே அப்படியே நேராக வந்தீங்கனாக்கா லெஃப்ட் சைடு ரோடு வரும். இந்த ரோடே வாங்க. அப்படியே அந்த ரோடே வந்தீங்கனாக்கா கல்யாண் ஸ்வீட்ஸு. இதை பைபாஸ் வந்து ஏழுமலை ஸ்வீட்ஸ் வந்து கரெக்டாக வந்துட்டினாக்கா இதுதான் பைபாஸ். பைபாஸ் பார்த்தினாக்கா இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்கனாக்கா நடந்தே எப்படி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்து பாரா விஜிஆர் மஹால்னு சொல்லிட்டு இது கல்யாண மண்டபம் சார். இது விஜிஆர்னு சொல்லிட்டு இது பாருங்க. அப்படியே நடந்தே வரல எல்லாம். மெயினாக வந்து இது வசந்தன் கோன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்க நான் வீடியோவில். இதான் வசந்தன் கோ பாருங்க. வசந்தன் கிட்ட காட்டு. இது பாருங்க, சித்ரா காபி பார் டீ கடை. இது பார்த்தீங்கன்னா ஆர்விஎஸ் அலைன்மெண்ட் பக்கத்துலேயே திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் நம்மது கார் கன்சல்டி பாருங்க. இடம் பாருங்க, அவ்வளோதான் நம்ம இடமே தான் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் இடம் பாருங்க. ஈஸியாக வந்து சீரும் சார். இது எப்போனாக்கா நான் இப்போ பாருங்க, இது பார்த்தீங்கன்னா அது காட்டு. இப்போ பாருங்க, நான் அங்கேருந்து லொக்கேஷன் போட்டு வந்தேன் பாருங்க. இப்போ நான் சொல்ல பாருங்க, சூப்பராக பாருங்க. இதுதான் சார் லொக்கேஷன். ஒன் பாருங்க, இதுதான் நம்மளுடைய லொக்கேஷன் இடம். ஒவ்வொரு வீடியோலையும் நான் போடுறேன், அப்படியே லிங்க் பண்ணி போட்டு விட்றேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், நேரடியாக இடம் பார்த்து கண்டுபிடிச்சி வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்கு இருக்கிற இடம் வந்துன்னா ஆற்காடு இடம் தான் இருக்குது ஆற்காடு. வாங்க, இப்போ நீங்கள் ஷாப் வீடியோ போகிறோம் பாருங்கள். நன்றி, வணக்கம் சார்.